உங்கள் அருமையான ஆசீர்வாதத்தோடு பேஸ்புக்ல இன்னைக்கு 1M 10 லட்சம் பார்வையாளர்கள் பார்த்து சாதனை படைத்திருக்கிறார்கள். அதே மாதிரி பேஸ்புக் லைட்ல 1M 1 million 10 லட்சம் பேர் பார்த்திருக்காங்க இன்னைக்கு காலையில. சென்ற வாரத்தில் இருந்து இந்த வாரத்துக்குள் 3 லட்சம் பேர் பார்த்திருக்கிறாங்க. அதே போல சிவனுடைய வீடியோல 1.5 லட்சம் பேர் பார்த்திருக்காங்க. உலகத்தில் சென்ற வாரம் சிவனுடைய தரிசனம் உலக புகழ் பெற்றது. உலக நாட்டிலிருந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி மகாதீபத்தை எல்லாரும் தொட்டு கும்பிடுங்க. இப்போ அருணாச்சல ஈஸ்வர், அபித குஜாம்பாள், அண்ணாமலையார், உண்ணாமலை அம்மன், அண்ணாமலை ஐயப்பன் மலை, திருமலை, பஞ்சபுர ஸ்தலங்கள் 12. ஒரு அற்புதமான உங்கள் அருமையான ஆசீர்வாதத்தோடு பேஸ்புக்ல இன்னைக்கு 1M 10 லட்சம் பார்வையாளர்கள் பார்த்து சாதனை படைத்திருக்கிறார்கள். அதே மாதிரி பேஸ்புக் லைட்ல 1M 1 million 10 லட்சம் பேர் பார்த்திருக்காங்க இன்னைக்கு காலையில. சென்ற வாரத்தில் இருந்து இந்த வாரத்துக்குள் 3 லட்சம் பேர் பார்த்திருக்கிறாங்க. அதே போல சிவனுடைய வீடியோல 1.5 லட்சம் பேர் பார்த்திருக்காங்க. உலகத்தில் சென்ற வாரம் சிவனுடைய தரிசனம் உலக புகழ் பெற்றது. உலக நாட்டிலிருந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி மகாதீபத்தை எல்லாரும் தொட்டு கும்பிடுங்க. இப்போ அருணாச்சல ஈஸ்வர், அபித குஜாம்பாள், அண்ணாமலையார், உண்ணாமலை அம்மன், அண்ணாமலை ஐயப்பன் மலை, திருமலை, பஞ்சபுர ஸ்தலங்கள் 12 ஜோதிலிங்கத்துக்கு தலைவர், பேசும் தெய்வம். இன்றைக்கு அருமையான ஆசீர்வாதம். பத்திரகாளியும் சரியா கொடுத்தாங்க, சிவனும் சரியா கொடுத்தாங்க. இந்த பூஜை நிறைவு செய்கிறேன். எல்லாருடைய பிரார்த்தனை வெற்றியாகி இங்க வந்திருக்கிற அத்தனை பேருக்கும், பார்த்து கொண்டிருப்பவர்கள், வணங்கி கொண்டிருப்பவர்கள் எல்லார் கையிலையும் அம்பாளுடைய பூ இருக்குது, புஷ்பங்கள் இருக்கு. அவங்க அத்தனை பேரும் கையில வச்சு பிரார்த்தனை பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய வாழ்க்கை, அவங்களுடைய குடும்பம், அவருடைய கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்து ஒளிமயமான எதிர்காலத்தை கொடுத்து, எதிரிகள் விழுந்து சங்கடங்கள் ஒரு அற்புதமான உங்கள் அருமையான ஆசீர்வாதத்தோடு பேஸ்புக்ல இன்னைக்கு 1M 10 லட்சம் பார்வையாளர்கள் பார்த்து சாதனை படைத்திருக்கிறார்கள். அதே மாதிரி பேஸ்புக் லைட்ல 1M, 1 million, 10 லட்சம் பேர் பார்த்திருக்காங்க இன்னைக்கு.